லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்கிற பெல்ல ஒரு தட்டு.
அணையாத தீபம் தங்கராஜன் உயிர் போனதம்மா. அணையாத தீபம் தங்கராஜன் உயிர் போனதம்மா. அவர் நினைவாலே, நினைவாலே எங்கள் நெஞ்சம், அவர் நினைவாலே எங்கள் நெஞ்சம் நிலை குலைந்து ஏங்குதம்மா. அணையாத தீபம் ஒன்று அமைதியாக தூங்குதம்மா. பணிவு பண்பு மிகுந்த பள்ளிக்கல்வி ஆசானே. பணிவு பண்பு மிகுந்த பள்ளிக்கல்வி ஆசானே. உன் மனைவி மக்கள் குடும்பம் மறந்தாய் தங்கராஜனே. உன் மனைவி மக்கள் குடும்பம் மறந்தாய் தங்கராஜனே. அநியாயம் உன்னை பிரிய, அநியாயம் உன்னை பிரிய அமைத்தான் அந்த ஏமனே. அநியாயம் உன்னை பிரிய அமைத்தான் அந்த ஏமனே. நாங்கள் இனி யாரை காண்போம்? நாங்கள் இனி யாரை காண்போம் உன்னை போலே கவிவாணனை? இனி யாரை காண்போம் உன்னை போலே கவிவாணனை? அணையாத தீபம் தங்கராஜன் உயிர் போனதம்மா. அவன் நினைவாலே எங்கள் நெஞ்சம் நிலை குலைந்தே ஏங்குதம்மா. நினைவாலே எங்கள் நெஞ்சம் நிலை குலைந்தே ஏங்குதம்மா. அணையாத தீபம். அதுபோன்று வாழ்ந்து காட்டியவர் தங்கராசு ஆசிரியர்.
ஆசிரியர்.
ஈடில்லா தென்றலிசை ஈழத்தமிழர் போராட்டம். அவர் சொற்களிலே
ஆமாங்க.
அது போன்று ஈடில்லா தென்றலிசை ஈழத்தமிழர் போராட்டம். பாடல்களில் புனைந்தாய், உன் பாடல்களில் புனைந்தாய். பாரதி பணிச்செல்வன்.
அவருக்கு எட்டயபுரத்துல பாரதியார் பிறந்த ஊருக்கு சென்ற பொழுது எட்டயபுரத்திலேயே அவர் கொடுத்த பட்டம் பாரதி பணிச்செல்வன்.
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
அதனால அந்த பிள்ளைக்கு பாரதின்னு ஒரு பேர் வச்சு.
பாரதி.
அப்போ அந்த பட்டங்கள் வெல்ற நேரங்களிலேயே, அந்த குழந்தை பிறந்த நேரங்களிலேயே ஒவ்வொரு நினைவாற்றலாக பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறார்.
ஆமா ஆமா. ஆ.
ஒரு சில கவிஞர்கள்
ஆமா.
பொதுவா நம்ம கிராமங்களில என்ன செய்வோம்னா, அந்த காலங்கள்ல குலதெய்வ பேரை வைப்பாங்க பிள்ளைகளுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப யாரும் அதை கடைபிடிக்கல, விட்டுட்டோம்.
இல்லப்பா.
இப்ப கஷு புஷு முஷு உஷு பேர் வந்து போச்சு.
ஆமா ஆமா. ஆ.
எப்படி எப்படியோ திரிச்சுக்கிறாங்க பேரை.
ஆ ஆ.
அது போன்று அந்த தமிழ் நாட்டம் பற்று உள்ளவர்கள் என்ன செய்வாங்கன்னா, பிள்ளைகளுக்கு அந்த தமிழ் பேரை சூட்டுவாங்க.
ஆ. தமிழ் பேர் சொல்லுவார்கள்.
அது போன்று ஈடில்லா தென்றலிசை ஈழத்தமிழர் போராட்டம் உன் பாடல்களில் புணர்ந்தாய் பாரதி பணி செல்வனே தேடறிய சித்திரமே.
ஆ.
தேடறிய சித்திரமே நீ தெருக்கூத்திரத்தினமே உன் வேடமும் கலைந்தாரையா வெந்தனே நின்றதையோ, உன் வேடமும் கலைந்தனையோ வெந்தனே நின்றதையோ. அணையாத தீபம் ஒன்று அமைதியாக தூதம்மா, அவன் நினைவாலே எங்கள் மனமும் நிலை குலைந்தே ஏங்குதம்மா. அணையாத தீபம். நொடிக்கவி ராயா உந்தன் நுட்பத்தினார், நொடிக்கவி ராயா உந்தன் நுட்பத்தமிழ் வன்னியரின் இடஒதுக்கீடு பாடல் எங்கள் நோய் கலைஞருக்கு, இடஒதுக்கீடு பாடல் எங்கள் நோய் கலைஞருக்கு. நீ நடமாடும் புத்தகமே, நடமாடும் புத்தகமே அது இன்று நடந்து கிழிந்ததையோ, நடமாடும் புத்தகமே நடந்து கிழிந்ததையோ. அந்த கடிவாள குதிரை இன்று பிடிவாதமாய் சென்றது. கடிவாள குதிரை இன்று பிடிவாதமாய் சென்றது. அணையாத தீபம் தங்க ராஜன் உயிர் போனதம்மா. அதன் நினைவாலே எங்கள் மனம் நிலை குலைந்து ஏங்குதம்மா.
அணையாத தீபம். இப்படி சிறுவத்தூர் பாவை குளம் செம்மங்குப்பம் கொள்ளை. சிறுவத்தூர் பாவை குளம் செம்மங்குப்பம் கொள்ளை. சிறுதொண்ட மாதேவியும் செப்பும் விசூர் தோப்பு கொள்ளை. சிறுதொண்ட மாதேவியும் செப்பும் விசூர் தோப்பு கொள்ளை. சிறுவத்தூர் பாவைக்குளம், பாவைக்குளம், செம்மங்குப்பம், வேகக்கொல்லை, சிறுதொண்ட மாதேவி, விசூரு, தோப்பு கொல்லை, இது போன்ற ஊர்களுக்கெல்லாம் அவர் ஆசிரியராக பணியாற்றி முருகப்ப சமுத்திரத்தில் முருகப்ப சமுத்திரம்.
ஆ. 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 தோப்பு கொல்லை. ஆ. ஆ. ஆமா.
அது எங்க இருக்கு? ஆ? அழகப்ப சமுத்திரம் தான் அந்த பாட்டை நான் முருகப்ப சமுத்திரம்னு எழுதியிருக்கிறேன்.
ஆஹா.
என் பையன் ஒரு என் பாட்டு தப்புன்னா அந்த மாதிரி யாரா தப்பு சொல்லிட்டு போறாங்க.
ஆஹா.
அழகப்ப சமுத்திரத்தை முருகப்ப சமுத்திரம்னு எழுதியிருக்கிறேன்.
ஆஹா.
நான் எழுதியது ரகர வரிசைக்காக, எதுகை மோனைக்காக, இலக்கண பிழை வரக்கூடாது என்பதற்காக. அந்த அழகுன்னா முருகு, முருகுன்னா அழகு.
அழகு.
அதனால இங்க முருகப்ப சமுத்திரம்னு நான் போட்டிருக்கேன்.
ம்.
முருகப்ப சமுத்திரத்தில் குடிபூண்ட யாசானாக 34 வருடம் முத்தமிழ் ஓய்வு கண்டார். ஏய், வருடம் சிந்தனை இங்க இருந்தா எவனே பார்த்துக்கிற தாளம் இங்க எப்படி இருக்கு சிந்தனை இல்லையே? 34 வருடம் முத்தமிழ் ஓய்வு கண்டார். அணையாத தீபம் தங்க ராஜன் உயிர் போனதம்மா. அவன் நிலையாலே எங்கள் நெஞ்சம் நிலை குலைந்தே இறங்குதப்பா. அணையாத தீபம். வங்கக்கடல் கொங்கு தமிழ் சிங்கம் என்று சாய்ந்ததையோ. வங்கக்கடல் கொங்கு தமிழ் சிங்கம் என்று சாய்ந்ததையோ. எங்க தெரு கூத்து கலை இன்றோடு தேய்ந்ததையோ.
ஆ.
வங்கக்கடல் கொங்கு தமிழ் சிங்கம் என்று சாய்ந்ததம்மா. எங்க தெரு கூத்து கலை இன்றோடு தேய்ந்ததம்மா. பொங்குதே எங்கள் மனம் தங்கராஜன் மோட்சமே. பொங்குதே எங்கள் நெஞ்சம் தங்கராஜன் மோட்சமே, திங்கள் சனாதனனின் மங்கள ஒளி கீதமே. திங்கள் சனாதனனின் திங்கள் சனாதனனின் மங்கள ஒளி கீதமே. அணையாத தீபம் தங்கராஜன் உயிர் போனதம்மா. அவர் இணையாலே எங்கள் நெஞ்சம் இணை உழைத்தே இயங்குதம்மா. அணையாத தீபம் ஒன்று அமைதியாக தூங்குதம்மா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு.